எனது அன்பார்ந்த மீன ராசி நேயர்களே, உங்களுடைய ராசியில் ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். ஏழாம் வீட்டில் கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். தை மாதம் உங்களுடைய ஆறாம் வீட்டு அதிபதியான சூரிய பகவான் மீன ராசிக்கு லாபஸ்தானமான மகர ராசியில் அமர்ந்து அனைத்திலுமே லாபத்தை கொண்டு வந்து சேர்க்கப் போகிறார். தை மாதத்தில் இதுவரை நீங்கள் கண்டிராத புதிய புதிய முயற்சிகள் உங்கள் இல்லம் தேடி வரப்போகிறது. நீண்ட நாட்களாக சுகவீனப்பட்டிருந்த உங்களுக்கு சுகமான அனுபவமும் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்ற பாதையும் உத்தியோகத்தில் உயர்வும் எதிரிகளை வெல்வதும் என்று அனைத்துமே இந்த மாதத்தில் உங்களுக்கு லாபகரமாக அமையப் போகிறது. நாள்பட்ட வியாதிக்கு மகர ராசியில் அமர்ந்திருக்கும் சூரிய பகவான் உங்களுக்கு வழி வகைகளை நோய்கள் தீருவதற்கான வழிகளை உங்களுக்கு திறந்து கொடுக்கப் போகிறார். வீடு மனை போன்றவை உங்களுக்கு லாபகரமாக அமையும். புதிய வாகனம் வாங்குவதற்கான காலகட்டமாக இது இருக்கும். உங்கள் பணியிடத்தில் உங்களுக்கு ஒரு முக்கியமான பொறுப்புகள் மற்றும் பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது. உங்கள் கவர்ச்சியான ஆளுமைக்கு ஏற்றதாக இருக்கும். விரும்பிய இலக்குகளை அடைவதற்காக கூடுதல் முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். உங்களின் தலைமை பண்புகள் அதிகரிக்கும். உங்கள் பணியிடத்தில் நீங்கள் செய்யக்கூடிய வேலை திறமை பாராட்டு பெற வாய்ப்புள்ளது. இந்தாண்டு உணர்ச்சிவசப்பட்டு எந்த ஒரு வேலைகளையும் முடிவுகளையும் எடுக்க வேண்டாம். சவால்களை சிறப்பாக எதிர்கொண்டு வெற்றி பெறுவீர்கள். குடும்பம், பணியிடத்தில் மூத்தவர்களின் அன்பும் ஆதரவும் பெறுவீர்கள். குறிப்பிட்ட கால இடைவெளியில் உங்களின் வருமானம் உயரும். கடின உழைப்புக்கான அங்கீகாரத்தை பெற்றிடலாம். தியானம், யோகா போன்ற விஷயங்களில் ஈடுபடலாம். உங்கள் உடல் மற்றும் மன அழுத்த பராமரிப்பது அவசியம். உங்களின் ஆரோக்கியத்தை பராமரிப்பது நல்லது. ஏழாம் இடத்தில் இருக்கும் கேதுவால் நண்பர்கள் பகைவர்கள் ஆவதும், பகைவர்கள் நண்பர்கள் ஆவதும் என சில விஷயங்கள் மாறி மாறி உங்களை குழப்பிக் கொண்டு இருந்தாலும் தனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் குருபகவானால் தனவரவு உயரப்போகிறது. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லும் கூற்றுக்கேற்ப மீன ராசிக்கு நிச்சயமாகவே வழி தான் பிறக்கப் போகிறது.